தமிழ் படித்தால் பிச்சை கூட கிடைக்காது.
தமிழ் அப்படி என்னதான் இருக்கு? ஒரு மண்ணும் இல்லை. அப்படி சொல்றவர்கள் இந்த கணக்கு கொஞ்சம் பாருங்க. ஒன்று முக்கால் அரைக்கால் கால் நானுமா, மூன்று வீசம் மூன்றுமா, அரைக்கால் இருமா, மாகாணி ஒருமா, முக்கால் வீசம் முக்காணி அரை வீசம் அரைமா, கால் வீசம் காணி அரைக்காணி முந்திரி அரைக்காணி முந்திரி கீழ் முந்திரி இம்மி மும்மி அணு குணம் பந்தம் பாகம் விந்தம் நாக விந்தம் சிந்தை கதிர்முனை குரல்வளைப்படி வெள்ளம் நுண்மடல் தேர்த்துகம் காணியளவு இடமாவது கொடுங்கள் என்று சொல்வார்களே, அந்த காணி எங்கிருந்து வரணும்? ஆங்கிலத்தில் குறிப்பிடக்கூடிய நேனோ பார்ட்டிகல்ஸ் என்பது இந்த அணுவும் அதைவிட சிறியதா? இன்னும் இவ்வளவு குறிப்புகள் இருக்குது தமிழ். அணுவில் அணுவை ஆதித்தரானை அணுவில் அணுவை ஆயிரம் கூறிட்டு அணுவில் அணுவை அணுக வல்லார்க்கு அணுவில் அணுவை அணுகலும் ஆமே என்பது திருமூலரோட திருமந்திரம். கண்ணால் காண முடியாத இவ்வளவு நுண்ணிய பொருளுக்கு கணக்கிட்ட தமிழன் எவ்வளவு பெரிய மாமேதையா இருப்பான் என்பது தெரிந்து கொள்ள முடியுது. தமிழர்கள் என்று சொன்னால் மட்டும் ஆயுள் முழுவதும் தமிழர்களா? இந்த மாதிரியான செய்திகளை தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இதுபோல தமிழர்கள் பற்றி பல செய்திகள் தெரிந்து கொள்ளுங்கள். என்னை பின்தொடருங்கள்.